ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். கருவேப்பிலை பொடிக்கு நான் வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். இது என்னென்ன நான் போட்டு வறுத்துருக்கேன்னு பாருங்கள். நான் நல்லா 2 கைப்பிடி அளவு கருவேப்பிலை எடுத்து எண்ணெய் விட்டு தாங்க இதை நான் வறுத்துருக்கேன். அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் விட்டு நான் வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். அதே போல் இந்த டம்ளரால் 1 டம்ளர் கடலைப்பருப்பு, அரை டம்ளர் உளுந்து, இது ரெண்டையும் ட்ரையாகவே வறுத்து எடுத்துக்கிட்டேன். அதோட மிளகாயவும் போட்டு வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். 1.5 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் ஜீரகம், இது ரெண்டையும் ட்ரையாகவே வறுத்து எடுத்திருக்கேன். பூண்டு ஒரு கால் கைப்பிடி அளவுக்கு இருக்கும். அதையும் எடுத்து நல்லா கொஞ்சம் எண்ணெய் விட்டு அதையே நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இல்லைன்னா பச்சை வாசம் இருந்தால் ரொம்ப நல்லா இருக்காது. அந்த பூண்டோட கொஞ்சம் புளி எடுத்து வச்சுருக்கேன். அதோட பெருங்காயத்தூளும் கொஞ்சம் மஞ்சத்தூளும். பூண்டு நல்லா வறுப்பட்ட பின்னாடி அதை ரெண்டையும் சும்மா அப்படியே லைட்டாக ஒரு பெரட்டு பெரட்டி எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாம் நல்லா ஆறட்டும். ஆறுன பின்னாடி அரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையான கல்லுப்பையும் வறுத்து எடுத்து போட்டு அரைச்சிருக்கேன். கருவேப்பிலை பொடி ஆறுன உடனே அரைச்சாச்சு. பாருங்கள் எப்படி நல்லா உதிரி உதிரியாக இருக்குதுன்னு. 6 மாதம் ஆனாலும் இது கெடாது. பாருங்கள், நல்லா இப்படி கொர கொரப்பாகவே அரைச்சிக்கோங்க. அப்போ தான் நல்லா இருக்கும். கொரகொரப்பாகவே இப்படி அரைச்சி எடுத்துக்கோங்க. இட்லி, தோசை எல்லாத்துக்கும் இது வந்து ரொம்ப நல்லா இருக்கும். நல்ல மருத்துவ குணம் நிறைந்த பொடி இது. வயிற்றுக்கெல்லாம் ரொம்ப இது நல்லது. நல்லா சுடு சாப்பாட்டோட இந்த பொடி போட்டு நெய்யோ எண்ணெயோ நல்லெண்ணெய்யோ விட்டு சாப்பிட்டா அவ்வளோ ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா ஒரு லைக்கை கொடுத்துருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.